இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது மூணு பிளாட்டுகளுடைய விற்பனை நிலவரத்தை தான் பார்க்க போகிறோம். என்எஸ்வி பேக்கரி அண்ட் பால் பண்ணையிலேருந்து தான் இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த என்எஸ்வி பேக்கரி அண்ட் பால் பண்ணை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ரைட் சைடில் போனோம்னா நம்மளுடைய பிளாட்டுக்கு போகிறதுக்கான பாதை இங்கே தான் வருது. இந்த சேடப்பட்டி ஆலம்பட்டி பாதையில் தான் நம்ம தொடர்ந்து பயணிக்க போகிறோம். கொஞ்சம் தூரம் வந்தோம்னா அன்னை பாத்திமா கல்லூரி வரும். அந்த கல்லூரியை தாண்டி கொஞ்சம் தூரம் நம்ம பயணித்தோம்னா இங்கே வர்றது தாங்க இந்த ப்ரைவேட் கம்பெனி. இந்த கம்பெனியை தாண்டிங்கன்னா அப்படியே நேராக போயிட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க அச்சம்பட்டி மேல்நிலைப்பள்ளி, இதை கடந்து நம்ம போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழவனேரி அப்படின்ற ஊரை கடந்து தான் நம்ம தொடர்ந்து பயணிக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுடார்பட்டி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கிராமத்துக்கு வந்துடலாம். நீங்கள் தொடர்ந்து அப்படியே பயணிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து சிட்டியில் உள்ள எல்லா வசதியுமே இருக்குங்க. ரொம்ப குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்கு, ஏடிஎம்னு எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போ வந்து ஒரு பேங்க்கை பார்த்துருக்கோம். பஸ் வசதியுமே பார்த்திங்கன்னா அடிக்கடி இருக்குங்க. நீங்கள் தாராளமாக நாங்கள் காட்டக்கூடிய இந்த பிளாட்டை வந்து வாங்கி போடலாம். ரொம்பவும் சீக்கிரமாக நிறையா வீடுகள் வந்து உருவாக்கிட்டு இருக்கு. அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம லொக்கேஷனுக்கு வந்தாச்சுங்க. நரசிங்கபுரம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய கிராமத்தில் தான் நம்மளுடைய மூன்று பிளாட்டுகள் விற்பனைக்குள்ளது. நம்ம பிளாட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா போர் போட்டிருக்காங்க. ஒரு வீடுமே கட்டிக்கிட்டு இருக்காங்கங்க. ரொம்பவும் சீக்கிரமாக வீடுகள் உருவாகக்கூடிய பிளாட்டு தான் இப்போ நாங்கள் காட்டக்கூடிய இந்த மூன்று பிளாட்டுகளும். இந்த மூன்று பிளாட்டுகளுமே வந்து இப்போ விற்பனைக்கு இருக்குது. பிளாட்டுகள் சம்மந்தப்பட்ட வீடியோ தான் இது. இப்போ வந்து பிளாட்டில் வந்து இப்படி சின்ன சின்ன செடிகள் தான் வந்து வளர்ந்துருக்குங்க. இங்கே முள்ளு செடியுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. இப்போ வந்து பதினாலாம் நம்பர் பிளாட்டு நம்மளுடைய பிளாட்டு. பதினாலுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த பிளாட்டோட வியூ அப்படியே தொடர்ந்து பார்த்துட்டே வந்தீங்கன்னா பத்தொம்போதாம் நம்பர் பிளாட் வந்து நம்மளுடைய பிளாட்டு. நாங்கள் வீடியோவோட கடைசியில் பிளாட்டோட வரைபடத்தையுமே காட்டுறோம். எங்களுடைய பிளாட் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் மூன்று பிளாட்டை தாண்டினோடனே நான்கு ஐந்து ஆறு பிளாட்டுகளாக இருக்கும். பாதை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு அடி பாதை கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே தரமான பிளாட்டு. இது வந்து இப்போ தான் சுத்தம் பண்ணது, ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் நிறையா செடிகள் வளர்ந்துருக்கு. இப்போ பத்தொம்போதாம் நம்பர் பிளாட்டை பார்த்துட்டோம். இங்கே வந்து நம்பர் மாறி இருந்தாலும் பிளாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தான் இருக்கும். நீங்கள் வந்து தாராளமாக ஒரு அண்ணன் தம்பிகள் அல்லது அக்கா தங்கச்சிங்க தொடர்ந்து வீடு வாங்கணும் கட்டணும்னு ஆசைப்பட்டாலும் ரொம்பவும் சூப்பராக இருக்கும். ஏன்னா தொடர்ந்து பிளாட்டுகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ இருபத்தி ரெண்டாம் நம்பர் பிளாட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு பிளாட் வந்து ரெண்டரை சென்ட்டுங்க. இன்றைக்கி ஒரு சென்டோட விலை வந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து எண்பது ரூபாலேருந்து எண்பத்தஞ்சு ரூபானா கொடுத்துடலாம்னு இருக்கோம். இந்த பிளாட் விஷயமா உங்களுக்கு வந்து எதுவும் தொடர்பு கொள்ளணும்னா நம்பர் தரோம். பூசலாபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குங்க. இந்த ஊரில் வந்து பழமை வாய்ந்த பெருமாள் கோயிலுமே இருக்குது. இங்கே வந்து பழமை வாய்ந்த நிறையா கோயில்கள் இருக்குது. மொதல் போர்டை பார்த்துருந்தீங்கனாலுமே தெரியும், முனியாண்டி கோயிலுக்கு செல்லும் வழின்னு போட்டிருக்கோம். இங்கே கோயில்கள் இருக்குது, ஹாஸ்பிட்டல் இருக்குது, பேங்க் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பஸ் வசதியுமே தொடர்ந்து இருக்குது. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் பிக்கப் ட்ராப்புக்கு நிறையா ஸ்கூல் வந்து வேன் வந்து போயிட்டுருக்கு, பஸ்ஸுமே போய்கிட்டு இருக்குது. இந்த பிளாட்டை உடனே வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்றைக்கி நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா எப்போவுமே வந்து இடத்துல போட்ட காசு வந்து வளரும்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்புக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Okay, thank you friends.